இப்போ வாங்க, ஒரு கேவுரு கூழ் காய்ச்ச போகிறேன், பார்ப்போம் வாங்க. இதால் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன் கேவுரு மாவு. அதே கப்பால் மூணு அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். அடுப்பில் வச்சு நல்லா தண் தண்ணி கொதித்த பிறகு இந்த மாவை கரைச்சி அதில் ஊற்றி கிண்டலாம்.
இருக்கா?
கிண்டுறப்ப காமிக்கிறேன்.
களையம் வந்து இது காய்ச்சாத களையமா?
தண்ணி நல்லா இருந்தால் கொதிச்சுட்டு மாவு பாருங்கள், இந்த இப்படி க கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கரைச்சி வச்சிங்க. ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி இந்த மாரி கரைச்சிக்கிங்க. தேவையான அளவு உப்பு அதை ஊற்றி இப்படி மல்லமாக இப்படி ஊற்றி கிண்டணும். இல்லைன்னா கட்டி விழுந்துடும். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது மாதிரி ஊற்றிக்கிட்டு இருக்கணும். இந்த கூழ் பாருங்கள் இப்படி வந்துட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி எல்லோரும் குடிச்சிடலாம். அதோட கொஞ்சம் தயிரும் போட்டுக்குவோம். கரைச்சி நான் கிளாஸில் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு அது கூட வெங்காயம் போட்டிருக்கேன். மோர் மிளகாயும் கொத்தரங்காய் வத்தலும் வறுத்து வச்சுருக்கேன். அதோட சேர்த்து கூழோடு அதை தொட்டுக்கிட்டு குடித்தோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.